லடாக்கில் பரபரப்பு. டிரம்ப் மற்றும் பெஞ்சமின் நெதன்யாகு உருவ பொம்மைகளுடன் போராட்டம். ஈரானுக்கு ஆதரவாக முழக்கம். ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். எல்லை பகுதியான லடாக்ல திடீரென ஒரு பரபரப்பான போராட்டம் வெடிச்சிருக்கு. அதுவும் சாதாரண போராட்டம் இல்லை, சர்வதேச அரசியலே உலுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது பார்க்கப்படுது. விஷயம் என்னன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோருக்கு குறியீட்டு ரீதியா சவப்பெட்டிகளை வச்சு லடாக் மக்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. சமீப காலமா ஈரான் மேல நடத்துற தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த நாட்டுக்கு தங்களோட ஆதரவை காட்ட லடாக் மக்கள் வீதியில இறங்கி போராடினாங்க. போராட்டத்துல டிரம்ப் மற்றும் நெதன்யாகுவோட உருவப்படங்கள் ஒட்டப்பட்ட சவப்பெட்டிகளை சுமந்துட்டு போயிருக்காங்க. இது அங்க இருந்தவங்க மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. லடாக்கோட கார்கில் மற்றும் லே பகுதிகளில் இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அமைப்புகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. மேற்கத்திய நாடுகளோட ஆதிக்கம் இனி இங்க செல்லாது அப்படிங்கிற மாதிரி முழக்கங்கள் அங்கே விண்ண பிளந்திருக்கு. ஏற்கனவே சீனா மற்றும் இந்தியா எல்லை பிரச்சனையால லடாக் எப்பவுமே ஒரு பதற்றமான சூழல்லே இருக்கும். இப்போ இந்த சர்வதேச அரசியல் போராட்டம் இங்க கூடுதல் பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு. நம் அனைவரும் பொறுமையாக இருந்து அங்க என்ன நிலவுதுன்றதை பார்க்கலாம்.